இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மூட நம்பிக்கைகளை பற்றி, ஏன் அவைகளை நாம் நம்பக்கூடாது என்பதை பற்றி ஒரு சில கருத்துக்களை நாம் பார்க்கலாம். அவைகள் இருக்கின்றனவா இல்லையா என்பதை பற்றி. அதாவது ஒரு அறிவியல் ஆய்வு இப்படியாக சொல்கிறது. ஏற்கனவே தயார் செய்யப்பட்டிருந்த மனிதர்களை கொண்டு ஒரு மனிதரை பரிசோதித்தார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய வேலைக்கு காலையிலேயே எழுந்து மிக அருமையாக ஆர்வத்துடன் சுறுசுறுப்பாக கிளம்பி சென்று கொண்டிருந்தார். அவர் வீட்டை விட்டு செல்லும் பொழுது முதலாவதாக சந்தித்த மனிதர், ஏன் உடல்நிலை சரியில்லையா என்று கேட்டார். அவர் இல்லை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று சொல்லி அடுத்த கட்டமாக பஸ் ஸ்டாப்பிற்கு வந்தார். அங்கும் ஒருவர் கேட்டார். அப்பொழுதும் இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன் என்று. மூன்றாவதாக பஸ்ஸிலே ஒருவர் கேட்டார். அப்பொழுது இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன். நான்காவதாக அவருடைய அலுவலகத்திலே சென்ற பொழுது மீண்டுமாய் ஒருவர் மிகவும் வாட்டமாக இருக்கிறீர்களே, என் உடல்நிலை சரியில்லை என்று. உடனடியாக மிக சுறுசுறுப்போடு சென்ற அந்த மனிதர் தனக்கு விடுப்பு தரும்படி கடிதம் எழுதி வைத்துவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். இப்படியாக நம்முடைய ஆத்மத்தோடு நம்முடைய சிந்தனைகளுக்கு ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. இந்த உலகிலே கண்டுபிடிக்கப்பட்ட, அதாவது ஒரு அனுபவத்தினால் ஒரு சிலரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சில காரியங்கள் இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். உதாரணத்திற்கு பூனை குறுக்க போனா போற காரியம் நல்லா இருக்காது. அல்லது ஒரு வீடு கட்டும் பொழுது மாடு உள்ளே விடுவது வீட்டிற்கு ஆசீர்வாதம். இப்படியெல்லாம் பல மூட நம்பிக்கைகள் உண்டு. நாம் வெளியே கிளம்பும் பொழுது ஒரு பூனையை நாம் பார்த்து விட்டோம் என்றால் நம் மனது சொல்லிவிடும், இன்று நாம் போற காரியம் நல்ல முறையில் இருக்காது என்று. அப்படியாக நம்முடைய சிந்தனையே நம்முடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு தீர்ப்பு சொல்லிவிடுவதால் நாம் செல்லும் பொழுது தவறுதலாக சில காரியங்கள் நடக்கும் பொழுதும் நாம் அந்த பூனை தான் குறை சொல்கிறோம். இது மூட நம்பிக்கைகளா இல்லையா என்பதை பற்றி நாம் ஆராய்வதை விட மிக அதிக தெளிவாக யோசித்தோம் என்றால், அதாவது வாஸ்து முறைப்படி வீடு கட்டினால் நமக்கு செல்வம் கொளிக்கும் என்று சொல்கிறார்கள். வீடே இல்லாத மனிதர்கள் என்ன செய்வார்கள்? நாம் என்றாவது சிந்தித்ததுண்டா? நம் கைகளில் இருக்கக்கூடிய ரேகைகள் தான் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது என்றால், கைகளே இல்லாத மனிதனுக்கு நீங்கள் என்ன ஒரு எதிர்காலத்தை சொல்வீர்கள்? அப்படியாக நாம் பார்த்து கொண்டே போனோம் என்றால் ஒவ்வொரு சாஸ்திரங்களுமே நமக்கு சாதகமாக இருக்கிறதா என்றால் நம்முடைய சிந்தனை தான் அதை சார்ந்து இருக்கிறது. சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றது. அப்படியாக நாம் நம்முடைய திருவிவிலியமானது எவ்வளவு அதிகமான வாக்குத்தத்தங்களை நமக்கு வைத்திருக்கிறது என்றால், அவைகளுக்கு வல்லமை நம்முடைய ஆத்துமத்தின் நம்முடைய சிந்தனையை காட்டிலும் பலாயிரம் மடங்கு அதிக வல்லமை உடையதாக இருக்கிறது. ஒரு ஐந்தறிவு ஜீவனை காட்டிலும் நம்முடைய தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் இவ்வுலகிலே சொல்லொண்ணாததாக, நம்முடைய கற்பனை கெட்டாததாக இருக்கிறது. கடவுளால் தீர்மானிக்கப்பட்ட நாட்கள் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அவருடைய வருகையினால், எப்படி கானாவூர் திருமணமானது அன்னையின் இயேசுவின் வருகையினால் ஆசீர்வதிக்கப்பட்டதோ, அங்கு இருந்த குறைவு நிறைவானதோ, அப்படியாக நம் வாழ்விலே நாம் தயார் செய்யும் ஒவ்வொரு சுபகாரியங்களையும் நல்ல நேரம் நல்ல நாட்கள் என்று பார்ப்பதை விட அன்னையும் ஆண்டவரையும் நாம் அழைப்போமானால் அந்த காரியம் மெய்யாகவே கூடுதல் ஆசீர்வதிக்கப்பட்டதாக, அந்த பிள்ளைகளை இன்னும் கூடுதல் ஆசீர்வதிப்பதாக அது இருக்கும். சரி, அப்படியானால் மந்திரவாதங்கள், பில்லி சூனியம், ஏவல் இதை பற்றி என்ன என்று பார்ப்போமானால், அதாவது திருவிவிலியம் இப்படியாக கூறுகிறது, யாக்கோபிற்கு எதிரான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு எதிரான குறி சொல்லுதல் இல்லை என்று. நாம் இந்த வார்த்தையை விசுவசித்து ஆண்டவரிடத்திலே ஒவ்வொரு நாளும் நம் இல்லத்திலே இந்த வார்த்தையை உச்சரித்து நம் குடும்பத்திற்காக ஜெபிப்போமானால் நமக்கு எதிராக எந்த ஒரு தீய சக்தியும் நிற்க முடியாது. அதாவது இந்த மூட நம்பிக்கைகள் சார்ந்த காரியங்களை பற்றி நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற போது திருவிவிலியம் நமக்கு இதை பற்றி என்ன கூறுகிறது என்று நாம் பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 4 முதலான வசனங்கள். இப்போது சிலைகளுக்கு படைக்கப்பட்டவற்றை உண்பதை குறித்து பார்ப்போம். இவ்வுலகில் சிலைகள் என்பது ஒன்றுமே இல்லை, கடவுள் ஒருவரன்றி வேறு தெய்வங்கள் இல்லை என்று நமக்கு தெரியும். விண்ணிலும் மண்ணிலும் தெய்வங்கள் என்று சொல்லப்படுபவை பல இருக்கலாம். தெய்வங்கள் பலவும் ஆண்டவர்கள் பலரும் உள்ளர். ஆனால் நமக்கு கடவுள் ஒருவரே. அவரே நம் தந்தை. அவரிடமிருந்தே அனைத்தும் வருகின்றன. அவருக்காக நாம் இருக்கின்றோம். அவ்வாறே நமக்கு ஆண்டவரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து. அவர் வழியாக அனைத்தும் வருகின்றன. அவர் மூலமாகவே நாம் வாழ்கிறோம். ஆனால் இவ்வறிவு எல்லோரிடமும் இல்லை. இதுவரை சிலைகளை வழிபட்டு பழக்கப்பட்ட சிலர் அவற்றிற்கு படைக்கப்பட்டவற்றை படையல் பொருள் என எண்ணி உண்கிறார்கள். அவர்களின் மனச்சான்று வலுவற்றதாய் இருப்பதால் அது கறைப்படுகிறது. நாம் உண்ணும் உணவு நம் கடவுளிடம் கொண்டு சேர்க்காது. உண்ணாதிருப்பின் அதனால் ஒரு குறையும் இல்லை, உண்போமாயில் அதனால் ஒரு நிறைவும் இல்லை. ஆனால் உங்களுக்கு இருக்கும் உரிமை மன வலிமையற்றவர்களுக்கு தடைக்கல்லாய் இராதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அறிவு கொண்டுள்ள நீங்கள் சிலை வழிபாட்டு கோவிலில் பந்தி அமர்ந்திருப்பதை வலுவற்ற மனச்சான்று உடைய சகோதர சகோதரிகளுள் ஒருவர் காண்பாரானால் அவரும் சிலைகளுக்கு படைக்கப்பட்டவர் உண்ண தூண்ட பெறுவார் அல்லவா? இவ்வாறு இந்த அறிவு வலுவற்றவரின் அழிவுக்கு காரணமாகிறது. அவர் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் அல்லவா?
அவருக்காகவும் கிறிஸ்து இறந்தார் அல்லவா? இவ்வாறு நீங்கள் வலுவற்ற மனச்சான்றை காயப்படுத்தி சகோதர சகோதரிகளுக்கு எதிராக பாவம் செய்தால் அது கிறிஸ்துவுக்கே எதிரான பாவமாகும். ஆகையால் என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நான் உண்ணும் உணவு ஒரு தடைக்கல்லாக இருக்குமானால் இறைச்சியை ஒரு நாளும் உண்ணமாட்டேன். அவர் பாவத்தில் விழ நான் காரணமா இருக்க மாட்டேன். அதாவது இந்த இடத்திலே அவர் என்ன சொல்கிறார் என்றால், சிலைகளுக்கு படைக்கப்பட்டவற்றை உண்பதால் ஒரு பலனும் இல்லை, உண்ணாவிட்டாலும் அது ஒன்றும் இல்லை. நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்ற மூட நம்பிக்கைகளையோ எதையோ சார்ந்து அதன் மீதுள்ள நம்பிக்கையினால் சில செயல்களை செய்வோம் என்றால் அது நாம் அவைகளுக்கு உருவம் கொடுப்பதாக, அதற்கு ஒரு வலிமை கொடுப்பதாக தோன்றுகிறது. எனவே அது சிலை வழிபாடு சார்ந்ததாக மாறுகிறது. நாம் அப்படி இல்லாமல் அவைகளை தாண்டி நாம் நம்முடைய செயல்களை, உதாரணத்திற்கு நான் நல்ல நேரம் பார்த்து தான் திருமணம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் எனக்கு ஏதேனும் வந்துவிடும் என்று நாம் பயப்படுவோமே ஆனால் நாம் அவைகளுக்கு ஒரு வலிமை கொடுக்கிறோம். அந்த நேர காலங்களை குறிக்கிற மனிதர்களுக்கோ அந்த சாஸ்திரங்களுக்கோ அந்த கோள்களை பற்றின பயத்திற்கோ நம்மை நாம் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பொழுது நாம் சிலை வழிபாடுக்காரர்களாக மாறுகிறோம். அப்படி இல்லாமல் அவைகளை பற்றின ஒரு சிந்தனை இல்லாமல் கடவுளால் படைக்கப்பட்ட நாட்கள் எல்லாமே ஆசீர்வாதமானது என்று நாம் சிந்தனையோடு நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிறோம். அப்பொழுது அது சிலை வழிபாடாகுது. எனவே அதே நேரத்திலே நம்முடைய மற்றவர்களுக்கு முன்பாக நம்மை மிகைப்படுத்தி காட்டுவதற்காகவோ அல்லது அவர்களை விட மேலான ஒரு மூட நம்பிக்கையற்ற ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக நம்முடைய செயல்கள் இருக்கும் என்றால் அது அந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய அன்பின் குறைவாக கடவுளால் அது பார்க்கப்படுகிறது. அப்படியாக ஒருவர் நமக்கு ஒரு நம்முடைய நண்பர் என்பதால் நமக்கு அவர் ஏதேனும் தன்னுடைய சம்பிரதாயங்கள் சார்ந்த ஒரு காரியமோ ஒரு உணவோ கொடுக்கும் பொழுது அதை நாம் ஒதுக்கும் பொழுது நாம் அவற்றிற்கு பயப்படுகிறோம், அதற்கு ஒரு வலிமை கொடுக்கிறோம். அப்பொழுது அது நம்மை பாதிப்பதாக இருக்கிறது. அப்படி இல்லாது அவர்கள் மனதை காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக அவர்களோடு நாம் சேர்ந்து அவர்களை சந்தோஷப்படுத்தினால் அதிலே ஒரு அன்பு இருப்பதால் அது நம்மை வாழ வைக்கிறது என்று இந்த இடத்திலே அவர் கூறுகிறார். எனவே மூட நம்பிக்கைகளை நாம் வலிமை, மூட நம்பிக்கைகளுக்கோ அது சிலைகள் சார்ந்த செயல்பாடுகளுக்கோ சிலைகள் சார்ந்த உணவுப் பொருட்களுக்கோ நாம் ஒரு பொருட்டாக அவற்றை கருதினோம் என்றால் நாம் அவற்றிற்கு வலிமை கொடுக்கிறோம். அப்படி அல்லாது அவற்றை பற்றி சிந்திக்காமல் அவர்கள் நம்முடைய நண்பர்கள் என்பதற்காக அவர்கள் மனம் நோகக்கூடாது என்பதற்காக நாம் வாழ்விலே செய்யும் சில காரியங்கள் கடவுளால் அங்கீகரிக்கப்படுவதாக இருக்கிறது. அதாவது சிலை வழிபாடு குறித்து இப்படியாக திருத்தூதர் பணி 19வது அதிகாரம் 25வது வசனம் மற்றும் 15 29வது வசனம் இப்படியாக கூறுகிறது. சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை, இரத்தம், கழுத்து நெரித்து செத்தவை, பரத்தமை போன்றவற்றை கண்டிப்பாக விலக்குங்கள் என்று அவர் புனித பவுலடிகளார் கூறுகிறார். அப்படியாக அப்படிப்பட்ட பவுலே இப்படியாக கூறுகிறார், நீங்கள் அவற்றிற்கு ஒரு வடிவம் கொடுக்க வேண்டாம். அந்த அப்படிப்பட்ட பழக்கத்திலே வளர்ந்தவர்களை காயப்படுத்தும் விதமாக நீங்கள் அவற்றிற்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டாம் என்று கூறுகிறார். அதே நேரத்தில் நீங்கள் அதை தொடர வேண்டும் என்று அவர் அந்த இடத்திலே கூறவில்லை. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அல்லது நாம் கடவுளோடு இருக்கும் நேரத்திலே நாம் எவ்வளவிற்கு நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறும் அவர், ஒரு மனம் நோகக்கூடாது என்பதற்காக அதை செய்ததால் பெரிய பாவமாகிவிடாது என்று கூறுகிறார். நாம் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று அவர் கூறவில்லை. அதை அவர் இப்படியாக கூறி முடிக்கிறார். நீங்கள் அதை தொடர்ந்து செய்வதாலோ அல்லது அப்படி ஒரு நல்ல நண்பர்களை நாம் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக நீங்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் இயேசுவை அறிவிக்க மறுக்கிறீர்கள். அதே நேரத்தில் உங்களோடு இருக்கிற உங்கள் சபையாருக்கும் நீங்கள் ஒரு துர்மாதிரி காட்டுகிறீர்கள் என்று. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தவிர்ப்பதற்கு நாம் முற்பட வேண்டும். எனவே இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் சார்ந்த அல்லது சில பழக்க வழக்கங்கள் சார்ந்து நாம் நம்மை அடிமைப்படுத்திக் கொள்ளாமல் நாம் எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளுக்கு வல்லமை உண்டு. எல்லா கடவுளினுடைய சாரமாக நமக்குள்ளாக இருக்கிற ஆத்துமத்திற்கு வல்லமை உண்டு. அந்த ஆத்துமத்தின் வெளிப்பாடாக இருக்கிற நம்முடைய சிந்தனைக்கும் வல்லமை உண்டு. எனவே நாம் அந்த சிந்தனைகளுக்கு மதிப்பு கொடுப்போம். நாம் நன்றாக இருப்போம் என்று நினைக்கும் பொழுது நாம் நன்றாகத்தான் இருப்போம். நம்முடைய வாழ்விலே நாம் ஏதேனும் ஒரு அபசகுணமான காரியங்களை பார்க்கும் பொழுது அது ஒன்றுமில்லை என்று நினைத்தால் அது ஒன்றுமே கிடையாது என்பதை இன்றைய நாள் நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம். அதே நேரத்திலே அப்படிப்பட்டவர்களை, அதன் மீது நம்பிக்கையுடையவர்களை பார்க்கும் பொழுது அவர்களை மனம் நோக செய்யாமல் வாழ நாம் முதலே பழகிக்கொள்ள வேண்டும். பொதுவாக நம்முடைய தீவிரவாதத்தனத்தை காட்டுவதாக நம்முடைய செயல்பாடுகள் மிக அதிகமான நேரங்களில் இருந்து விடுவதை நாம் கவனித்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட நேரங்களை நாம் தவிர்ப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய மனதை காயப்படுத்த நமக்கு இயேசு கற்றுக் கொடுக்கவில்லை, கொடுக்கிறார். அன்பே கடவுளாக இருக்கிறார் என்றால் நாம் அன்பை பிரதிபலித்தால் தான் அவரை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அப்படியானால் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இந்த குறுகிய மனப்பான்மையானது இயேசுவை நம்மளால் மற்றவர்கள் கொடுக்க இயலாமல் போய்விடும். எனவே நம்முடைய சட்டம் சார்ந்த நம்முடைய கிறிஸ்துவுக்குள்ளான விசுவாசத்தை நாம் மிகைப்படுத்தி மற்றொரு மனதை காயப்படுத்துவதை விட நாம் அதை மிகையாக நம்முடைய அன்பை, அதாவது இயேசுவின் அன்பை அவர்களுக்கு காட்டி அவர்களை ஆறுதல் படுத்தினால் இயேசு இன்னும் மகிழ்ந்திருப்பார் என்று நான் கூறுகிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் கடவுளை நாம் மற்றவர்கள் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாது ஒரு மூட நம்பிக்கைக்கு தோள் கொடுக்கிறவர்களாகவோ அல்லது நம் வாழ்விலே அதை பார்த்து பயப்படுகிறவர்களாகவோ அல்லது அவைகளுக்கு ஒரு வலிமை உண்டு என்று சிந்திக்கிறவர்களாக நாம் இல்லாதிருக்க நாம் ஒவ்வொரு நாளும் விழிப்பாக இருக்க வேண்டும். எனவே இத்தகைய மனநிலையோடு இத்தனை மேன்மையான அன்பு பொருந்திய கடவுள், எல்லா வளங்களையும் நமக்கு பொழியக்கூடிய கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்றால் அந்த கடவுளை நாம் கொடுப்பது, மற்ற எல்லா மனிதர்களுக்கும் கொடுப்பது நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டுமே அல்லாமல் அவர்கள் மனதை காயப்படுத்துவது நம்முடைய நோக்கமாக இருக்கக்கூடாது.
நாம் ஏன் இயேசுவை கொடுக்க வேண்டும்? ஏனென்றால், அதாவது நற்செய்தி சொல்கின்றது, உலகெல்லாம் சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்று. சரி, இது நமக்குரிய சட்டம். அப்படியானால் மற்றவர்களுக்கு இதை நாம் கொடுப்பது ஒரு நீதியா இல்லையா என்று நாம் யோசித்தோமானால் கண்டிப்பாக அது நீதிதான். எப்படி என்றால், ஒரு பொதுவாகவே நாம் ஒரு நல்ல ஒரு படைப்பு உலகில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு பிராண்ட் நம்ம பார்க்கக்கூடிய பொருட்களிலே ஏதேனும் ஒரு நல்லது ஒரு ப்ராடக்ட் இருந்தது என்றால் நாம் மற்றவர்களுக்கு அதை பரிந்துரைப்போம். அப்படியாக இந்த உலகிலே உன்னதமான ஒரு எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகுதியான அன்பு, நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இல்லை என்று கூறுகிறார் என்றால், அத்தனை மெய்யான தன் உயிரையே கொடுத்த உன்னதமான அன்பை உடைய தேவனை நாம் உலகிற்கு கொடுப்பது அவர்கள் மீது உள்ள அன்பு என்பதை நாம் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டுமே அல்லாமல் அவர்களை காயப்படுத்தும் விதமாக நம்முடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. அதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். எனவே நாம் முதலில் நம்மை தெளிவுபடுத்த வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே இந்த மூட நம்பிக்கைகளுக்கு இடமே இல்லாத அளவிற்கு நம்மை நாம் வளப்படுத்த வேண்டும். அப்படி நாம் வளப்பட வேண்டுமானால் நாம் கிறிஸ்துவுக்குள் ஊன்றி நிற்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள், நம்மை சுற்றி ஆண்டவருடைய வல்லமையும் தூதர்களுடைய ஏந்துதலும் ஆவியானவருடைய அக்கினி நம்மை சூழ்ந்திருக்குமானால் இவ்வுலகிலே எந்த சாஸ்திரங்கள், எந்த மூட நம்பிக்கைகள் நம்மை தாக்க முடியும் என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அப்படியாக நாம் ஒரு அக்கினியாக இவ்வுலகிற்கு ஒளியாக மாறினோம் என்றால் அப்பொழுது நம்மை சுற்றி இருக்கிற எந்த மூட நம்பிக்கைகளும் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. தரமான விசுவாசத்தோடு, அசைக்க முடியாத அளவிற்கு கடவுள் மீதான விசுவாசத்தோடு நாம் முன்னோக்கி செல்வோமானால் பிலிசினியங்களோ மூட நம்பிக்கைகளோ பார்த்து நாம் எந்த சூழ்நிலையும் பயப்பட தேவையில்லை. அதே நேரத்திலே நம்முடைய விசுவாசத்திலே தளர்வோ, நம்முடைய வாழ்க்கையிலே ஜபக்குறைவோ ஏற்படும் பொழுது அதன் நிமித்தமாக நம்மை வந்து சந்திக்கின்ற பிரச்சனைகளோ ஏதேனும் சில ஏவலோ எதுவாக இருப்பினும் நம்மை வந்து தாக்கும் பொழுது அவற்றை பார்த்து நாம் பயப்படத்தான் வேண்டியிருக்கும். ஏனென்றால் நம்மிடத்திலே நம்மை பாதுகாக்கிற கேடயமும் அரணுமாயிருக்கிற தேவனை நாம் எங்கோ ஒரு இடத்திலே விட்டிருப்போம். நம்முடைய பராக்கினாலோ நம்முடைய அசட்டையினாலோ அல்லது நம்முடைய வேலை பளுவி நிமித்தமாக நாம் எங்கேயோ நாம் இழந்திருப்போம். அதனால் அவைகள் எளிதில் வரக்கூடும். அப்படி அல்லாது நம்முடைய முழு கவனமும் நம்முடைய ஆண்டவரை சார்ந்து அவரிலே ஊன்றி நிற்குமானால் இந்த உலகத்தின் எந்த சக்திக்கும் எந்த கோள்களுக்கும் வல்லமை இல்லை. எந்த நேரமும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நாம் கடவுளை அழைத்து ஆண்டவரையும் அன்னை மரியும் அழைத்து செய்யும் எந்த ஒரு சுபகாரியத்திலும் நல்ல நேரமோ அல்லது சகுனமோ பார்க்கவே தேவையில்லை. எனவே அப்படியாக முதலிலே ஆண்டவரை அன்னையும் அழைத்து எல்லா காரியங்களையும் செய்வோம். அவர்களிடத்திலே ஒப்பு கொடுத்து செய்வோம். அவர்களுடைய வழிநடத்துதலின் பேரில் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே வெற்றியின் உன்னதமான படிக்கட்டுகளாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு உதாரணமான வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது நாம் எதை கண்டும், இந்த உலகின் அந்தகாரங்களை கண்டும் மூடநம்பிக்கைகளை கொண்டோ எதை கொண்டும் நாம் பயப்பட தேவையில்லை. எல்லா மக்களுமே மெய்யான தேவனை கண்டு கொள்ளக்கூடிய ஒரு ஒளியாக நாம் இருப்போம். மலை மீது உள்ள வீடு எப்படி மறைவா இருக்காதோ அப்படி நாம் ஒரு ஒளியாக மாறியிருப்போம். அப்பொழுது எல்லோருமே இயேசுவில் நம்பிக்கை கொள்வார்கள். அவருடைய ஆசீர்வாதத்தை மிக எளிதில் பெற்றுக்கொள்வார்கள். அவருக்குரியவர்களாக மாறுவார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் மற்றவரை அன்பு செய்கிறவர்களாக வாழ்ந்திருக்க நாம் இன்றைய நாள் அழைக்கப்படுகிறோம் என்பதை புரிந்து கொண்டவர்களாக இத்தனை மேன்மை பொருந்திய கடவுளை என்றென்றும் வாழ்த்துவோம். தேவன் இன்றும் என்றும் எப்பொழுதும் சதா சர்வ காலங்களுக்கும் எல்லா மக்களாலும் எப்போதும் வாழ்த்தப்படுவாராக. ஆமென்.